ஒன்றிய கழக செயலாளர் அழகு ஒரு ஆள் சூப்பரா தம்பி. ஆடுடா. ஏய், இந்த பேரிகார்ல இருக்காங்க, கீழே இருக்கு. அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க, சூப்பர் வீரருங்க, அருமையான வீரர், நல்ல முயற்சி. அடுத்து ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. முத்தப்புடையான்பட்டி களமே அதிருதுடா, களமே அதிருது. இது வரைக்கும் ஒரு மாடு கூட பிடிக்கல அந்த வீரர்கள். முத்தப்புடையான்பட்டி களமே அதிருது. வா வான்னு கூப்பிடுது மாடு. முடிஞ்சா தொட்டு போடுறான். இப்ப காட்டுறான் வீரத்தை காட்டுறான். மாடுபிடி வீரரா காளையா? அருமையான மாடு, தேடி தேடி கூப்பிடுது. மாட்டை தொட்டு பாரு. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மொத்த ஜல்லிக்கட்டுக்கு இந்த ஒரு மாடு போதும். அருமையான ஜல்லி மாடு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார கைது போட்டு கூட்டு வந்து மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க. சொட்டு பார், காளையா வீரரா, சூப்பர் மாடுங்க. தலைமை அதிர்ந்து முத்தப்புடையான்பட்டி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி மஞ்சள் போடாத, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அழகுற சூப்பர் மாடுங்க. அடடே சூப்பர் மாடுங்க. அடடே ராஜநாக எந்திரிச்சு நிக்கிற மாதிரி இருக்கு. முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு எப்பா, மாட்டு ஓனர் ஒதுங்கிப்பா. மாட்டு ஓனர் மஞ்சள் போடாத, மாட்டுக்கு பரிசு கிடையாது. கத்துற வரையும் கத்திட்டு கூட்டிட்டு போ. மாட்டுக்கு பரிசு கிடையாது, கத்துற வரையும் கட்டிட்டு கூட்டிட்டு போ. வர்ற மாடு முத்தப்புடையான்பட்டி நாகராஜுக்கு வந்த மாடு. சின்ன முழுகு பாறை முனிஸ் குரூப் மாடு. பிரசன்ன மாடு தீனாப்பா. சின்ன முழுகு பாறை முனிஸ் குரூப் பிரசன்ன மாடு தீனா. அடுத்த மாடு அடுத்து விடுங்க. குருவித்துறை MKM கம்பம் சந்தோஷ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் தம்பி, அழகான மாடுங்க, அழகான மாடு. தொட கூட விடல, தட்டி தூக்கிடுச்சு. ஆள் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. ஏய் பார்த்து கவனம் தம்பி, மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. ஒரு டைனிங் டேபிள் வாங்கி தம்பி. ஐஜேகே மாநில இளைஞர். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. முடிஞ்சா தொட்டுப்பாரு. களமே அதிருது முத்தப்புடையான்பட்டி, களமே அதிருது. வெயில் இல்ல மழை இல்ல, களமே அதிருது. அருமையான மாடு. அடே மாட்டுக்கார ஒதுங்கி பாரு. மாடு நல்ல மாடு, மாட்டுக்காரர் ஒதுங்க, மாட்டுக்காரர் ஒதுங்கன்னு சொல்லியாச்சு. தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு வெட்டி பெற்றதுப்பா.
வர்ற மாடு தஞ்சாவூர் மாடு வல்லம் டேவிட்டுடைய மாடு. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடியா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அப்படி மாட்டுக்காரர் உதவிங்க, மாடு பிடிக்கிறேன் எவனுமே இல்ல, மாட்டுக்காரன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அவனை குத்து, அவன் தான் ரொம்ப ஆட்டம் போடுறான், அவனை குத்து. மாடுபிடி வீரர் முடிஞ்சா தொட்டு பாருப்பா. மாடுபிடி வீரர் முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. ஏய் மஞ்சாலி போடாத. ஏய் இந்த மாடு பரிசு கொடுக்காத. ஏய் இந்த மாடு பரிசு கொடுக்காத. இந்த மாடு பரிசு கொடுக்காத. சொல்லிக்கிட்டு இருக்கேன், அறிவு தரமா வேலை பார்த்துட்டு இருக்கேன். தளபதி ஆனந்த் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடியா. களமே அதிர விட்டுருச்சியா மாடு. மாடு வெட்டி முடிஞ்சா தொட்டு பாரு. ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் எம்எல்ஏ பழனியாண்டி அவர்கள். அழகுடா, அழகுடா, நொறுக்குடா, அழகு, சூப்பர் மாடுங்க. மாடு சாரி குளத்தூரம்பட்டி ஜெகநாத மாடு ரியோப்பா. குளத்தூரன்பட்டி ஜெகநாதன் மாடு ரியோ, சூப்பர் மாடுங்க, அருமையான கண்டியா. தொட்டு பாரு தம்பி. மாட்டுக்காரர் ஒதுங்கப்பா. ஏய் மாட்டுக்காரர் ஒதுங்க. வீரர் முடிஞ்சா புரியா. மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. 50,000 வேணாலும் போடலாம் இருக்கு இந்த மாட்டுக்கு. அருமையான மாடு. அடே ஒதுங்கிறே. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி இப்ப வாழை பிடிக்க கூடாது, தம்பி வாழை பிடிக்க கூடாது, மாட்டை விடு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. நாட்டி ஆடுதுடா. நாக பாம்பு எந்திரிச்சு பாத்திருக்கியா? நல்ல பாம்பு படம் எடுத்து பாத்திருக்கியா? இப்ப பாரு மாட்டை. அழகுடா, மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்காரி பரிசு வாங்கிக்க. வர்ற மாடு மங்கம்பட்டி மாட்டு வியாபாரி ராமச்சந்திரன் மாடு அழகர்ப்பா. மங்கம்பட்டி மாட்டு வியாபாரி ராமச்சந்திரன் மாடு அழகர். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. ஒரு ஆளு அருமையான மாடுங்க, சூப்பரா அருமையான மாடு. தொட்டுப்பார். மாட்டுக்காரங்க தான் சுத்தி நிக்கிறீங்க. மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. வர மாடு மிளகு. ஒரு ஆள், ஒரு ஆள் அழகுடா தம்பி, சூப்பர் வீரரியா. அடடா, ஜஸ்ட் மிஸ். அழகான மாடியா, தெரிக்க விடுதியா.
அழகான மாடு, விநாயகர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். 131 சூப்பர் மாடுங்க. அழகுடா, தெறிக்க விட்டுருச்சியா. முடிஞ்ச தொட்டு பாரு வீரர், முடிஞ்ச போ வீரத்தை காட்டுற. ஒரு ஆள் ஒரு ஆள் கீழே தான் குனிஞ்சு போகுது மாடு, ஒரு பக்கம் தொட முடியல. தம்பி மாட்டுக்கார விலையா, நல்ல மாடு, ஏன் அப்படி பண்றீங்க? அண்ணா என்ன என்ன மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. களமே தெறிக்க விட்டுருச்சியா, களமே தெறிக்க விட்டுருச்சு. சூப்பர் மாடு, மாடு வெட்டி போட்டுருப்பா இல்லையா? ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு தம்பி, அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். வாய்ப்பு இல்லை தம்பி, வாய்ப்பு இல்லை. இன்னும் ஒரு ஆள் மட்டும் அட்டன் பண்ணு, இன்னும் ஒரு ஆள் அட்டன் பண்ணலாம். 1 2 3 4 5. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்க. வர்ற மாடு திருமலை மேலையார் சத்திர மாடு. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாட்டுக்கு பரிசு கிடையாது, மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா, மாட்டுக்கு பரிசு இல்ல. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் JV Perugamani councillor AK Arun சார்பா வந்த மாடு மாணிக்க மலையான் குமார் மாடு கருப்பன் பா. தம்பி அது அறிவிக்கப்பட்ட மாடு, கூட்டிட்டு போ. எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒத்துமே நின்னீங்கன்னா அழகா மாடு பிடிக்கலாம். அழகுடா, சூப்பர்டா, அழகு மாடியா, தொடக்கூட முடியல யாராலையும். வர்ற மாட்டுக்கா மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்க. மாடு வெட்டி பெற்றது. தம்பி கைத்த போட்டு கூட்டு போன. நீங்களே கொடுங்க, நீங்களே கொடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க. முடிஞ்சா தொட்டு பாரு. கண்ணு குட்டினா பாயிரீங்களா, இப்ப காட்டுங்களா உங்க வீரத்தை தம்பிலா. அருமையான மாடு. ஒரு நிமிஷம் இருங்க, அடுத்த மாடு இருக்காதீங்க. முடிஞ்சா தொட்டு பாரு தம்பி. மாடுபிடி வீரர்கள் முயற்சி பண்ணுங்க. இல்லையா கட்டையில போய் ஏறிட்டீங்க, கட்டையில போய் ஏறுறாங்க வந்தீங்க. ஒரு 3 பேர் தான் ட்ரை பண்றான். அருமையான மாடு, தொடக்கூட முடியல. அறிவிச்சிடலாமா? யாராவது முயற்சி பண்ணீங்களா? அறிவிச்சிடலாமா? தொட்டு பாரு தம்பி. 10 செகண்ட் ஒண்ணு டைம்டா, 10 செகண்ட். மாடு பிடிக்க கூடாது தம்பி. மாடு வெட்டி பெற்றதுப்பா. வர்ற மாட்டுக்கு ஒரு ஆளு. சூப்பர் மாடுங்க, அருமையான கண்டு. என்னடா இத்தனை பேர் பிடிக்கிறீங்க கண்ணு குட்டியை போய் விட்டு விட்டு மாடு வெட்டி பெற்றதுப்பா. வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. மாட்டு ஓனர் ஒதுங்கிக்கணும். மாடு வெட்டி பெற்றதுப்பா.
ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆளு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு இல்ல, ஒரு ஒன்றிய கலை செயலாளர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் வீரருங்க, அருமையான வீரர், நல்ல முயற்சி. அடுத்து இன்னொருத்தர் ட்ரை பண்ணியா, அடுத்த வீரர் ட்ரை பண்ணு. மாடு அடுத்த வீரர் ட்ரை பண்ணலாம். இன்னும் எல்லை கோட்டு போல மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கி பார். ஆறுமுக சாமி நாட்டார் மாடு. ஒரு ஆளு. அழகடா தம்பி, சூப்பரா தம்பி. ஆடாடா, ஜஸ்ட் மிஸ். முடிஞ்ச இப்ப தட்டு பாரு. மாட்டுக்கார ஒதுங்க, மாட்டுக்காரு ஒதுங்கணும், மாட்டுக்காரு ஒதுங்க, மாட்டுக்காரு ஒதுங்கணும். ஏய் மாட்டை ஒதுக்காத, முடிஞ்சா தொட புடுறா தம்பி. மாட்டுக்கார முடிஞ்சா தொடு, மாட்டுக்கார முடிஞ்சா புடி, நான் பாத்துக்கிறேன். மாட்டுக்கார முடிஞ்சா புடி. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாடு வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் முடிஞ்சா தொட்டு பாரு. SSR காரிக்கு ஒன்றிய கழக செயலாளர் SS Arokiasamy வழங்கும் ஒரு dressing table, sorry dining table முடிஞ்சா தொட்டு பாரு. அழகான மாடு, சூப்பர் மாடுங்க. வீரர்கள் இன்னும் முயற்சி பண்ணலாம், டைம் இருக்கு. முடிஞ்சா தொட்டு பாரு. 1 2 3 4 5. அருமையான மாடு, முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. புடி திருப்தி இல்ல தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடு ஹோட்டல் வசந்தம் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு தம்பி. இதுக்கு மேல பிடிச்சாலும் செல்லாது, வந்துரு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் SS Arokiasamy வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர். திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயகம்பட்டி பாஸ்கர் மாடு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடியா. செங்குட்டுவன் பேர் சொல்ற மாடு, அருமையான மாடு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ஐயனார் குளம் பிள்ளையார் கணேசன் மாடு. டிகேபி பேச்சு மாட்டோட வந்து ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடியா, அருமையான. தம்பி மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத, அவனை போடு போடு. மாடு வெட்டி போட்டது. முடிஞ்சா தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடு, தொட்டு பாரு. வீரரா காளையன் பார்க்கலாம், தொட்டு பாரு. முடிஞ்சா தொட்டு பாரு. கை வாழை பிடிக்காதப்பா, வாழை பிடிக்காத. மாடு நல்ல மாடு, உள்ள புந்து கெடுத்துறாத. வர்ற ஏரியா என்ன சொல்லணுங்கிறப்ப பரிசு சொல்லுவாங்க ஏரியா. அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடியா. தெரிக்க விட்டுருச்சியா மாடு. முத்தப்புடையான்பட்டி களமே அதிருது. என்ன வேற யாரால முடியும்? தொட்டு பாரு. என்ன ஒரு ஆள் தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. சூப்பர்ரா தம்பி, அழகுடா தம்பி. இல்ல ஒரு படி எக்ஸ்ட்ரா போடுறா தம்பி. 1 2, காலை கிட்டி போடாத, காலை கிட்டி போடாத, காலை மேல தூக்கு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. 20ஆ தம்பி? 20 நம்பர் பணியில் வெளில போயிருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மூளைக்கு போகாத, புடிச்சு போடுவாங்க. விடு, ஓடிரு. மயான காலி ஓடிரு. முடிஞ்சா தொட்டுப்பார். ஒரு ஆளு, ஒருத்தர் கூட இந்த மாட்டு தர்றதுக்கு என்னப்பா அந்த பேட்ச் வீரர்கள் இப்படி இருக்கீங்க? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு முடிஞ்சா தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க, நொறுக்குது. முத்தப்புடையான்பட்டி களமே அதிருது. அருமையான மாடு. தொட்டு பார்க்க ஆள் இருக்கான். 1 2, மேல இருந்து குதிச்சு பிடிக்க கூடாது. மேல இருந்து குதிச்சு பிடிச்சுன்னா வெளியில போயிருவீங்க, பாத்துக்க. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பெருசா வாங்கிக்க. வர மாடு முத்தப்புடையான்பட்டி யுவராஜ் சார்பா வந்த மாடு. செம்பியன் கிளரி ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு சின்ன மர. ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு சின்ன மர. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. இந்த மாட்டுக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடுங்க, தொட்டுப்பார். களமே அதிருது. முத்தப்புடையான்பட்டி களமே அதிருது. அருமையான மாடு. அண்ணன் எம்எல்ஏ பழனியாண்டி சார்பா அந்த மாடு. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட யாரும் மாட்டுக்கு போயிருங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. சூப்பர் மாடுங்க. தன்னால வந்து நிக்க. முடிஞ்சா தொட்டு போடுறா, முடிஞ்சா தொடுறா. காலையா வீரர் பாக்கா. அருமையான மாடு. இப்ப யாரும் பக்கத்துல வர மாட்டீங்க. கண்ணுக்குட்டியா இருந்தா 10 பேர் சேர்ந்து அமுக்குவீங்க. இப்ப ஒரு ஆள் தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. ஒரு ஆள் தொடு. மாட்டுக்காரர் பிடிக்க சொல்றாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு வெட்டி போடுறது. மாட்டுக்காரர் கூட்டு போப்பா. மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
இப்ப அந்த ஸ்டேஜுக்கு வடக்குள்ள பேரிக்காட பிளேயர்ஸ் எல்லாம் தொடாதீங்க, அது சாஞ்சு நிக்குது.
முடிஞ்சா தொட்டு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாட்டுனா தொலைஞ்ச தம்பி. தவிர்க்கிற இடத்துல சொல்லுங்க, நம்ம சொன்னாலும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க பாட்டு. வந்திருக்கு திருச்சி மாவட்டத்துக்கு. முடிஞ்சா தொட்டு பாரு.
புதுக்கோட்டையா திருச்சியா? புதுக்கோட்டை காளையா திருச்சி வீரரா? முடிஞ்சா தொட்டு பாரு. செட்டியாப்பட்டி கணேசன் மாடு முடிஞ்சா தொட்டு பாரு. அருமையான மாடுங்க. அழகன் போடுற, அப்படி போடுற, சூப்பரா தம்பி. திருச்சி வீரர் நிரூபிச்சுட்டாங்க. பலத்தை கைத்தட்டல் கொடுக்கலாமா? திருச்சி வீரருக்கு ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுக்கலாமா? சூப்பர் தம்பி, பாராட்டுக்கு. தொட்டு பார்ப்பா ஒரு ஆளு சூப்பர் பாருங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மணப்பாறை வர்ற மாடு ஒரு சைக்கிள் பா.
நானும் குட்டப்பட்டு பட்டா மரியேசன் சார் சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற சைக்கிள் வாங்கிக்கப்பா. நவலூர் குட்டப்பட்டு ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, தட்டி தூக்கிடுச்சுடா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப தொடக்கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. என்ன ஒரு சுத்து பிடிக்கிறேன் தம்பி. அருமையான வீரர்ப்பா, சூப்பர் வீரரா. நல்ல மாடு, மாடு வெட்டி பெற்றதுப்பா. ஏப்பா விட்டா? அறிவிக்கிற வரைக்கும் மாடு பிடிக்கணியா? அறிவிக்கிற வரைக்கும் யாருக்கு அடி? கண்ணுடையப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் MR Murugan மாடுப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. வெல்டிங் பெற்ற சுரேஷ் சார்பா அந்த மாடு.
புங்கனூர்
ஒரு கட்டிலுப்பா, ஒரு கழுத்து கட்டில முடிஞ்சா தொட்டுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடுயா, சூப்பர் மாடு, சூப்பருங்க. தட்டி தூக்கி போட்டு போச்சு. மாடு வெட்டி போட்டது, மாடுக்கார் பரிசு வாங்கினேன். ஆரோக்கியசாமி சார்பா சிறப்பா பரிசு வாங்கிட்டு இருக்காங்க. அருமையான மாடுங்க, தோரணையான மாடு. பக்கத்துல யாரும் நெருங்க கூட முடியாது. மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்கார் பரிசு. அருமையான மாடு, சூப்பர் மாடு தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. பின்ன கொஞ்சம் அண்ணா அணையன புடி திருப்தி இல்ல. 1 2 3 4 5. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. வீரர் வெற்றி பெற்றார். வர மாடு விராலிமலை வக்கீல் பாலராஜ் மாடு, முத்தப்புடையான்பட்டி மாடுபிடி வீரர் எட்வர்டு கொண்ட மாடு. சூப்பர் தம்பி, ஆறு மாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஜல்லிக்கட்டு நாயகன் மணப்பாறை கிழக்கு ஒன்றிய செயலாளர்
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
டைனிங் டேபிள்.
மாடு தொட்டுப்பார். ஒரு ஆளு சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகான புடியா தம்பி. என்ன ஒரு புடி எக்ஸ்ட்ரா. 1 2 3 4 5. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்தி எல்லாம். அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். பரிசு வாங்கி தம்பி.
முத்தப்புடையான்பட்டி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடியா. தட்டி தட்டி கூப்பிடுது, வாடா வாடா வாடா, முடிஞ்சா தொட்டு பாடுறா. மாடே கூப்பிடுது, முடிஞ்சா தொட்டு பாரு. மாட்டுக்கார் பிடிக்க சொல்றாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. விஜே பிரதேஷ் மாடு, Muthappudaiyanpatti SP John Peter மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா. ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் தம்பி, அருமையான வீரர்யா, நல்ல வீரர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஆக்சன் மாடு. இந்த பேரிகார்ல இருக்காங்க கீழே இருக்குப்பா. ஏய், இந்த பேரிகார்ல இருக்காங்க கீழே இருக்கு. அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க. என்னாச்சுன்னு பாரு அவனுக்கு, அவனுக்கு என்னாச்சுன்னு பாரு. எல்எஸ் காரி ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. முடிஞ்சா தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் வாங்கிப்பா டைனிங் டேபிள். திண்டுக்கல் பில்லமநாயக்கன்பட்டி பத்மாவதி அம்மா அவர்களின் கதிர்பா. பத்மாவதி அம்மா அவர்களின் கதிர். திண்டுக்கல் பில்லமநாயக்கன்பட்டி பிரியாணி அண்டாப்பா.
ஆட்டோ
அஞ்சாளிக்குளம் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒண்ணு ஏடா தம்பி, பாத்து பாத்து பாத்து, ஒருத்தர் பிடிச்சா ஒருத்தர் பிடிக்காத. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தம்பி, அருமையான வீரர். ஆடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர். 1 2 3 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் பரிசு வாங்கி இந்த பேட்சுக்கு கடைசி மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு. தம்பி மாட்டை விட்டுரு, தம்பி தம்பி மாட்டை விட்டுரு. ஏய் இருடா, மாடு கீழே விழுந்துச்சுல. புடி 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 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஏய் நான் சொன்ன நீ மூடி நில்றா, எனக்கு தெரியும்ல, உனக்கு தெரியுமா? எனக்கு உன் வேலையை நீ பாடுறா. இந்த பாசி முத்தப்புடையான்பட்டி மாடுபிடி வீரர் ரோசன் சார்பா அந்த மாடு கல்பாளையத்தம்பட்டி கருப்பு ராஜா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடியா. தட்டி தூக்கி போட்டு போயிருச்சு. முடிஞ்சா தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி ஒரு ஆளு. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. 1 2 3 4 மாடு வெட்டி பெற்றதுப்பா. இனிமே யாரும் அட்டன் பண்ணாத. மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. பொத்தமேட்டுப்பட்டி வெள்ளிக்கண்ணு ரெக்ஸ் மாடு. ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வாங்கிப்பா. மாடு வெட்டி பெற்றது. புங்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் மாட்டுக்கார் பின்னாடி பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு மாடு சுத்தின டைனிங் டேபிள் சூப்பர் மாடுங்க. தம்பி டைனிங் டேபிள் கொடுத்துருப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு தம்பி, நல்லா வெட்டி விடுப்பா. கைத்த சரியா வெட்டி விடுங்க, கைத்த சரியா வெட்டி விடு. ஏய் ஏய், ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம். போ பின்னாடி. முடிஞ்ச தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றதுப்பா. முடிஞ்ச தொட்டு பாரு. அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிட்டு போங்க. ஒரு வழியா ஒரு டைனிங் டேபிள் வாங்கிங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு அண்டாப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு ஆள் தொட்டு பாரு. வா, ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் வீரர்யா, அருமையான வீரர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பா ஒரு அண்டா. அருமையான புடி தம்பி, சூப்பர் புடிடா தம்பி. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி வீரர்கள் எல்லாம் உற்சாகப்படுத்தினா தான் அடுத்தடுத்து மாடு பிடிப்பாங்க. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு வாங்கிப்பா. ஒரு அண்டா வாங்கி தம்பி. முத்தப்ப அண்டாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்யா. மாடு வெற்றி பெற்றது. ஈ மேட்டுப்பட்டி ஆவரர் குடும்பத்து மாடு, யாத்திக் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு கொடுங்க தம்பி. மாட்டை விட்டுரு தம்பி, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. வர்ற மாடு முத்தப்புடையான்பட்டி ஆறு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல புடி தம்பி, சூப்பர் புடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி. மாட்டுக்காரர் நின்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது தம்பி. மாடு என்ன அவுக்கவே இல்லை தம்பி. ஒரு செந்திலோட சின்ன கருப்புப்பா. பாத்துடா டேய், மாடு பிடிக்கிறோம் அடிபட மாட்டாங்க, பார்த்து கவனம்.
எடுத்துட்டு போவாங்க. மாடு வளர்க்கறது கஷ்டப்பட்டு வளர்த்து தானே கொண்டு வரீங்க. விடு, மாடு ஜெயிக்கும்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. ஒரு ஆள். வடக்கு சேர்ப்பட்டி எம்சிக்கு ஆனந்த் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு நாவலூர் குட்டப்பட்டு பற்றை மரியேஸ்வரர் சார்பாக நம்ம உடனே கொஞ்சம் வெளில போங்கப்பா. அழகுடா, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு கயிறு சரியா எடுத்து விடுங்கப்பா. கயிறு சரியா இருக்கல தம்பி. இரா இரா இரா.
எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. சூப்பர் மாடு.
இந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடாம டூ வீலர்ஸ் நிறுத்தி வச்சிருக்கீங்க, கொஞ்சம் எடுத்துருங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் தம்பி, அருமையான வீரர்,
ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடாம டூ வீலர்ஸ் எல்லாம் மறிச்சு நிறுத்தி இருக்கீங்க, தயவுசெய்து அந்த உரிமையாளர் எடுத்துருங்க. இல்லாட்டி போலீஸ் பறிமுதல் பண்ணிடுவாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இப்ப அந்த 108 ஆம்புலன்ஸ் போற பாதையில டூ வீலர் நிக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க.
ஆபீசர்ஸ் இல்லைன்னா
ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் சூப்பரா தம்பி, அழகுடா. இந்த பேட்சுக்கு ஃபர்ஸ்ட் வீரர், அருமையான வீரர்யா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா, அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி திருச்சி கருமண்டபம் முருகேசன் நினைவாக அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. முடிஞ்ச தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா தம்பி, மாடு வெற்றி பெற்றது விட்டு. முத்தப்புடையான்பட்டி எஸ்ஏ மாடுப்பா. வர்ற மாடு தம்பி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. அருமையான மாடியா, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒன்றிய செயலாளர் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. குட்டார் என்ற வேளாங்கண்ணி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு தம்பி. பொடி திருப்தி இல்லை, இன்னும் ஆங்கமா பிடிக்கணும், நல்லா அறியணும் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பொங்கலூர் CKM Kanagaraj வழங்கும் ஒரு சின்னவர் முடிஞ்சா தொட்டுப்பார். ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு அண்டா. அழகு அழகு, சூப்பர் மாடுங்க. சின்னவர்னா அழகான மாடு, தோரணையான மாடு. முடிஞ்சா புடியா ஒரு ஆளு. அழகுடா, முடிஞ்சா தொடு. இப்ப ஒண்ணு கெட்டு போல, முடிஞ்சா தொடு. மாடுபிடி வீரர் முடிஞ்சா தொடு. மாடுபிடி வீரர் முடிஞ்சா தொடு. ஒன்றிய செயலர் வழங்கும் அழகு, சூப்பர் மாடுங்க. அழகு விளையாட்டு மாடு மட்டும் தகுந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு டைனிங் டேபிள் எஸ் ஆரோக்கியசாமி என்னன்னு வழங்கும் தம்பி. இனிமேல் பிடிச்சா செல்லாது தம்பி. சூப்பர். எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. மலையாணிப்பட்டி தம்பி ரெண்டு பேர் பிடிச்சாக்க மாட்டுக்கு தான் பரிசு. மாடு ரிட்டர்ன் பா. ஏய் மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத. இது கடைசி முயற்சி தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள். அடடே தெறிக்க விடுது மாடு. அழகான மாடு, தரமான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிப்பா. வர சூப்பர் மாடுங்க, அழகுடா, அழகு, சூப்பர் மாடுங்க.
மாட்டு உரிமையாளர்
எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தான்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்கப்பா.
தம்பி மாட்டுக்கார் பின்னாடி போனா பரிசு கிடையாது. யாரா காட்டு போய் வெளியே போய் சொல்றாங்க.
நல்ல மாட்டை பிடி.
பின்னாடி போடா சொல்லிக்கிட்டு இருக்க, லூஸ் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, பின்னாடி போடா தம்பி.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்கப்பா.
மாடுபிடி வீரர் அட்டன் பண்ணியா, மாடுபிடி வீரர் அட்டன் பண்ணி.